வணக்கம் நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகும் இந்த கதை அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான குங்கிலிய கலயனார் வரலாறு பற்றி பார்க்கலாம். குங்கிலிய கலையனாரின் கருணை நிறைந்த வரலாற்றை பற்றி மென்மையாக உங்களுக்கு சொல்கிறேன். பாரம்பரியத்தில் அழகு பெற்ற சோழ நாட்டின் திருக்கடவூர் என்ற புனித தலத்தில் வாழ்ந்தார் கலயனார். ஒரு சிறந்த சிவபக்தர். இவர் திருக்கடையூர் கோயிலில் மார்க்கண்டேயருக்காக காலனை காலால் உதைத்த அமிர்த கடேஸ்வரின் சன்னதியில் பக்தியோடு தூய உள்ளத்தோடும் தினமும் குங்குலிய தீபம் இடும் திருத்தொண்டை செய்து வந்தார். குங்குலிய தீபம் என்றால் சாம்பிராணி போடுவது. குங்கிலிய பணி சிவனுக்கு செய்ததால் குங்கிலிய கலயனார் என்ற பெயர் பெற்றார். ஆனால் ஒரு நாள் இறைவன் கலையனாரை சோதிக்க எண்ணினார். அவரது செல்வம் வசதியும் நழுவத் தொடங்கின. நிலங்கள், கால்நடைகள், வீடு ஒன்றன் பின் ஒன்று விற்று சென்றது. ஆனால் குங்கிலிய தூபம் இடும் திருத்தொண்டை மட்டும் அவர் ஒருபோதும் நிறுத்தவில்லை. நாளடைவில் அவருடைய செல்வ வளம் முழுவதும் கரைந்து வீட்டில் பசி அதிகரிக்க, குழந்தைகள் துடிக்க கலையனாரின் மனைவி தன் திருமாங்கல்யத்தை கழற்றி கொடுத்தாள். அந்த நாள் மாங்கல்யத்தை விற்று நெல் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை குழந்தைகளுக்காக வாங்கி வருமாறு கூறினார். குங்கிலிய கலயனார் அந்த திருமாங்கல்யத்தை வாங்கி வந்து கொண்டிருக்கையில், இன்றைய தூப வழிபாட்டிற்கு குங்கிலியம் இல்லையே, என்ன செய்வது என்று நினைத்து கொண்டு சென்றார். எதிரே ஒரு வணிகன் பெரிய குங்கிலிய மூட்டையுடன் வந்தான். அதை பார்த்த தருணத்தில் எல்லாம் ஈசன் செயல் என்று வியந்தார். கலயனார் பசியோடு இருக்கும் குழந்தைகள் மனைவியும் மறந்தார். மனைவி எதற்காக தன்னுடைய திருமங்கல்யத்தை தந்து அனுப்பினார் என்பதை மறந்து வணிகனிடம் பொன்னை பெற்றுக்கொண்டு குங்கிலியத்தை கொடுக்க வேண்டினார். வணிகனும் பொன்னை பெற்றுக்கொண்டு குங்கிலியத்தை கொடுத்தான். குங்கிலிய மூட்டையை பெற்றுக்கொண்டு நேராக கோவிலுக்கு சென்று குங்கிலியத்தை சேமித்து வைத்து அமிர்த கடேஸ்வரருக்கு தூபமிட்டு மன நிம்மதியுடன் அங்கேயே தங்கிவிட்டார். அதே நேரத்தில் வீட்டில் மனைவியும் பசி தீராத குழந்தைகளும் கலயனார் நெல்லுடன் வீட்டுக்கு வருவார் என்று காத்திருந்து பசி மயக்கத்தால் குழந்தைகளும் மனைவியும் உறங்கினர். அப்போது சிவபெருமான் கலையனாரின் பக்திக்கு அருள் புரிய எண்ணி அவரது வீட்டில் நெல்லும் மணியும் பொன்னும் பொருளும் பட்டாடையும் குவிய செய்தார். அந்த செய்தி கலையனாருக்கும் அவரது மனைவிக்கும் கனவில் அருள் செய்தார். அவர்கள் விழித்த போது அவர்களுக்கு இருந்த வறுமை நிலை முழுவதும் மறைந்தது. அதன் பின் கிடைத்த செல்வத்தை தமக்காக பயன்படுத்தாமல் சிவனடியார்களுக்கு உணவு அளிக்கும் திருப்பணிகளுக்கும் குங்குலிய தீபம் இடுவதற்கும் கலயனார் வாழ்நாள் முழுவதும் தன்னை அர்ப்பணித்தார். இன்றும் குங்குலியத்தின் மனத்தில் ஒரு ஆழ்ந்த அர்த்தம் உள்ளது. எதையும் இழந்தாலும் பக்தியை மட்டும் இழக்காத மனம் இறைவனின் அருளை நிச்சயமாக பெறும். வணக்கம்.